வணக்கம் மக்களே, பானுப்பிரியா மேடம் அண்ணா நகர்லேருந்து மேனுவல் car எப்படி ஓட்டுறது நம்மக்கிட்ட பயிற்சி எடுக்கிறாங்க. இது வந்து ஏழாவது நாள் ஜிஎஸ்டி ரோட்டில் பயிற்சி. நம்ம அண்ணா நகரில் காலையில் ஆறு மணிக்கு புறப்பட்டோம். அண்ணா நகர்லேருந்து புறப்பட்டு கோயம்பேடு, நெற்குன்றம், மதுரவாயல் வழியாக போரூர் டோல்லேருந்து தாம்பரம், ஊரப்பாக்கம், கூடுவாஞ்சேரி, மகேந்திரா சிட்டி, செங்கல்பட்டு, கிட்டத்தட்ட நம்ம வந்து மதுராந்தகம் வரைக்கும் போயிட்டு ரிட்டர்ன் வந்தோம். இது பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு இரநூறு இரநூத்தி இருபது கிலோமீட்டர் வரைக்கும் இன்றைக்கி ஓட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் ஓட்டியிருக்காங்க. ஜிஎஸ்டி ரோட்டில் ஓட்டுறது வந்து சாதாரணம் கிடையாது. நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் தான் ஓட்ட முடியும். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜிஎஸ்டி ரோட்டில் வண்டிங்க காராக இருந்தாலும் சரி பஸ்ஸாக இருந்தாலும் சரி வேகமாக தான் போகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஓவர்டேக் நிறைய இருக்கும். அதனால் பயம் இல்லாமல் பிரேக்னால் என்ன, ஆக்சிலேட்டர்னா என்ன, ஸ்டேரிங்னா என்ன அப்படின்றதெல்லாம் புரிஞ்சால் தான் உங்களால் ஜிஎஸ்டி ரோட்டில் பயம் இல்லாமல் ஓட்ட முடியும். பானுப்பிரியா மேடம் பாருங்கள், ஏழாவது நாள் ஜிஎஸ்டி ரோட்டில் பயம் இல்லாமல் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து ஒரு மூணாவது நாள் சிட்டி டிராஃபிக்குள்ளே போகும்போது சொல்கிறாங்க, நான் வந்து சிட்டி டிராஃபிக் வந்து ரொம்ப சாதாரணமாக இருக்கும்னு நினச்சேன், ஆனால் இப்போ கொஞ்சம் ரொம்ப ஹெவியாக இருக்குது, என்னால் ஓட்ட முடியுமான்னு தெரியல அப்படின்னு சொன்னாங்க. பயமாக இருக்குதுன்னு சொன்னவங்க. ஆனால் இன்றைக்கி வந்து ஏழாவது நாள் ஜிஎஸ்டி ரோட்டில் அழகாக ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து அவங்கள இன்ச் பை இன்ச்சாக நகர்த்தி கொண்டாந்துருக்கோம். சாதாரணமாக கொண்டாடல, இன்ச் பை இன்ச்சாக நகர்த்தி கொண்டாந்துருக்கோம். பிரேக்கை பற்றி முழுசாக சொல்லுவோம், ஆக்சிலேட்டரை பற்றி முழுசாக சொல்லுவோம், கிளட்சுனா என்னன்றது முழுசாக சொல்லுவோம், கீர் எப்படி அழகாக மாற்றணுன்றது முழுசாக சொல்லுவோம், சைடு கண்ணாடி எப்படி பார்க்கணும், பார்த்த சைடு கண்ணாடி எப்படி புரிஞ்சுக்கணும், ஸ்டேரிங்னா என்ன அதை எப்படி புரிஞ்சுக்கணும், நம்மளுடைய கான்ஃபிடன்ட் லெவல் எப்படி பில்டப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏ டு செட் எல்லாமே சொல்லுவோம். இந்த ஜிஎஸ்டி ரோட்டில் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பத்து கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் இன்றைக்கி ஓட்டியிருக்காங்க. அப் அண்ட் டவுன் வந்து ஒரு இரநூத்தி இருபது கிலோமீட்டர் வரைக்கும் ஓட்டியிருக்காங்க. பயம் இல்லாமல் ஓட்டியிருக்காங்க. இதுக்கு மேலே அவங்க சிட்டிக்குள்ளே பயம் இல்லாமல் ஓட்டுவாங்கன்ற நம்பிக்கை நம்மளுக்கு இருக்குது. So Saifresh personal car trainers எங்களுக்கு கால் பண்ணுங்கள். ஏழு நாள் பயிற்சி கொடுப்போம். அதில் இருபது மணி நேரம் ட்ரைனிங் இருக்கும். உங்கள் காரில் தான் பயிற்சி, car இல்லாதவங்களுக்கு பயிற்சி கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, car உங்கள்கிட்ட இல்லைன்னா உங்களால் car ஓட்ட கற்றுக்கவே முடியாது. அதுதான் காரணம். அதனால் car இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் பயிற்சி. Door step service. நன்றி, நன்றி, நன்றி.